Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், சிஎஸ்கே தான், ஐபிஎல் தான் விகரசாக நடந்துட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியும், ஆப்ஷனு ஆல்மோஸ்ட் சிஎஸ்கேயோட பிட்டிங் எடுத்துட்டாங்க. 23 பிளேயர் எடுத்துட்டாங்க, 4 பிளேயர் எடுத்துருக்காங்க. இப்போ தான் sameerrizvi லோக்கல் டேலண்ட்டை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன் தனியாக, பார்க்காதவங்க அதை போய் பார்த்துருங்க. என்ன பேச போகிறீங்க? நாங்கள் 2 மாதம் முன்னாடியே போட்டிருந்தேன் நான். rachinraveendra, டேரில் மிச்சல் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Rachin Ravindra very good prospect, very good off spinner also, more than part time பவுலர்னு. அப்போ கூட நிறைய பேர் சொன்னாங்க, கான்வேலாம் இருக்கார் ஓப்பனிங், இவர் எதுக்கு சார்னு. இவர் ஓப்பனிங்காக 1 டவுனோ 2 டவுனோ எப்போ வேணா விளையாடலாம். மோயின் அலிக்கு சரியான ரீப்ளேஸ்மெண்ட். ஒரு திடீர்னு இங்கிலாந்து மோயின் அலி அனுப்ப மாட்டேன்ட்டாங்கன்னு வச்சுங்களேன், is a better batsman than Moeen Ali. Moeen அலியோட இவர் ரச்சின், நான் சொல்ல வேணாம், 300 இந்த வேர்ல்டு கப்லேயே அடிச்சிருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு கேலிபர் உள்ளவர். And first New Zealand batsman to score 300 in World Cup in single எடிஷனில். ஆமாம், இதுக்கு முன்னாடி 2ல் அடிச்சிருக்காங்க. அது மார்டின் குரோ, அவர் இறந்துட்டார் இப்போ. வெரி குட் பிளேயர் அந்த காலத்தில், ஃபென்டாஸ்டிக். அவரோட பிரதர் ஜெஃப் குரோ கூட மேட்ச் ரெஃபரியாக நிறைய இதில் பார்த்துருப்பீங்க, டாஸ் போடும்போது வருவார். rachinraveendra 1.8 குரோருக்கு எடுத்திருக்காங்க. டெல்லியும் பஞ்சாபும் போட்டி போட்டாங்க, நீயா நானா போட்டு பாருடா எதிர் நீச்சல்னு. ஒன்லியே CSK 1.8 crore very good ரேட்டில் எடுத்திருக்காங்க. ஃபென்டாஸ்டிக். ஏன்னா இதுக்கப்புறம் வந்த இவரே 8 கோடி கொடுத்துருக்காங்க சமீர் ரிஸ்விக்கு. நோ ப்ராப்ளம், பட் இவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் நிறையா கிடைக்கும். 23 வயசு தான் ஆகுது. இப்போ நியூசிலாந்து ஃப்ளேவர் நிறையா வந்துச்சு நம்ம சிஎஸ்கேல. As it is Stephen Fleming coach. So அவர் கண்டிப்பாக இவங்களை பற்றிலாம் நிறைய தெரிஞ்சு வச்சிருப்பாரு வேர்ல்டு கப்புக்கு முன்னாடியே. ஆஸ் it is Conway இருக்கார், மிச்சல் சாட்னர் இருக்கார், 2 பேர் தெரியும். ஏற்கனவே ஸ்டீஃபன் ஃபிளமிங்லாம் விளையாண்டவர். ஸோ கரண்ட் டீமில் 2 பேருங்க. இப்போ டேரல் மிச்சல் வேறு எடுத்துருக்காங்க. டேரல் மிச்சலுக்கு செம்ம ஃபைட்டு போச்சு, பிடிங் வார் சொல்கிறேன், நானே போட்டிருந்தேன் எக்ஸ்பெக்ட் பிடிங் வார்னு. டெல்லி கேபிட்டல், பஞ்சாப் கிங்ஸ், சிஎஸ்கே 3 பேர் தான் பயங்கரமாக போட்டி போட்டாங்க. கடைசியில் சிஎஸ்கேக்கு வந்துட்டு 14 கோடி. ஏன்னோ பென் ஸ்டோக்கு 15 கோடி, 2-3 மேட்ச் தான் விளையாண்டாரு. இவர் எல்லா மேட்சும் விளையாடுவார். 200 இந்தியாவுக்கு எதிராக எடுத்தாருங்க இந்த வேர்ல்டு கப்பில், குரூப் மேட்ச் செமி ஃபைனலில். நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, இவங்க 2 பேர் தான் star of World Cup, Daryl Mitchell and Rachin Ravindra. And CSK இன்னும் நிறைய பிளேயருக்கும் பிட் பண்ணாங்க. ரைட், ஷார்துல் டாக்கூர் அவருக்கு 4 க்ரோருக்கு எடுத்தாங்க. எஸ்ஆர்ஹெச்சும் போட்டி போட்டாங்க. ஷார்துல் டாக்கூர் பற்றி உங்களுக்கு தெரியும், எவ்வளோ பெரிய ஆல்ரவுண்டர் அவருன்னு. ஏற்கனவே சிஎஸ்கேல தான் இருந்தார். அப்புறம் வேணான்னு அமிச்சாங்க, டெல்லிக்கு போனார், வேணான்னு அமிச்சாங்க. அப்புறம் கேகேஆர் போனார், அமிச்சாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ திருப்பி சிஎஸ்கே எங்கே கிளம்புனாரோ அங்கே திரும்பி வந்திருக்காரு. எஸ்ஆர்ஹெச் போட்டி போட்டாங்க, விட்டானா பாரு நான் எடுத்துக்கிறேன்னு, அவருக்கு கிடைக்கல. சில பேருக்கு பிட்டுங்கையும் பண்ணாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பேட் கமின்ஸுக்கு பிட் பண்ணாங்க, 7 கோடி 20 லட்சம் வரைக்கும் பிட் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நின்ட்டாங்க. எஸ்ஆர்ஹெச் எடுத்துக்கிட்டாங்க 20 கோடி சம்திங், 20 crore I will டேக்குன்னு. அண்ட் அதை பற்றி நான் டீட்டெயிலாக அப்புறம் பேசுகிறேன். டிராவிஸ் ஹெட்டுக்கும் போட்டி போட்டாங்க, 6.5 கோடி வரைக்கும் டிராவிஸ் ஹெட்டுக்கு வந்தாங்க. 6 கோடியோ நம்ம போனாங்க எங்கள் சிஎஸ்கே. பட் எஸ்ஆர்ஹெச் 6.8 க்ரோரில் எடுத்துருச்சு. ரைட், இதெல்லாம் எங்கெங்கே ஆக்டிவாக சிஎஸ்கே பீட் பண்ணாங்கன்றதுக்காக நான் அது சொல்கிறேன்.
அண்ட் மற்ற டீட்டெயிலாக ஒன்று ஒன்றா எல்லா டீமும் பார்த்து ஷாருக் கான் ட்ரை பண்ணுவாங்கன்னு நினச்சேன். பட் அதுக்குள்ளே பட்ஜெட்லாம் வேறு முடிஞ்சு போச்சு. ஷாருக் கான் மோர் தென் 6 க்ரோர் இப்போ பிட்டிங் போயிட்டு இருக்கு. அதை பற்றிலாம் நான் பொறுமையாக பேசுகிறேன். யாருக்கு நான் இப்போதைக்கு சிஎஸ்கே அப்டேட் பண்ணிட்டேன். எல்லா டீமை பற்றியும் பொறுமையாக ஒன் பை ஒன் வரும். எங்களுக்கு தேவையான உங்கள் ஆதரவு தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த பிக்கை பற்றி? டேரில் மிச்சல், rachinraveendra, ஷார்துல். நான் எப்போவுமே சொல்லுவேன், இங்கிலாந்து ஆஸ்திரேலியன் பிளேயரை நம்ப முடியாது, நியூசிலாந்து பிளேயரெல்லாம் நம்பலாம். அவங்களாம் வரேன்னு சொன்னாங்கன்னா வருவாங்க. திடீர்னு எனக்கு ஞாபகம் வந்துருச்சு, I'm not in mood, I'm preparing for Ashes, I'm preparing for Big Bash, அடுத்த இயர் வேர்ல்டு கப்புக்காக வரேன், லாஸ்ட் மொமெண்ட்டில் வர மாட்டேன். நிறைய எக்ஸாம்பிள் சொல்ல முடியும். Alex Hales, Jason Roy, Mitchell Starc, இன்னும் நிறையா. பேட் கமின்ஸே இதுக்கு முன்னாடிலாம் நிறையா வாட்டி வரேன்ட்டு வந்ததில்லை கடைசி மூமெண்ட்லலாம். ஆமாம், பட் நியூசிலாந்து பிளேயர் அப்படி கிடையாது. Trusted, reliable, unless national duty இருந்தாலும் வழியே. இந்த வாட்டி நேஷனல் டியூட்டி கூட இல்லை, எல்லாருமே இப்போ விளையாடலான்னு சொல்லியிருக்காங்க New Zealand. As of now எதுவும் நேஷனல் டியூட்டி இல்லை. New Zealand players available throughout. So அதனால் இவங்க 14 மேட்சஸ்க்கும் அவைலபிள் குரூப்பில் சொல்கிறேன். ஸோ எங்கெங்கே விளையாட வைக்கணும்னு தோனிக்கு தெரியும், master, he knows what to do. So welcome Daryl Mitchell, Rachin Ravindra and Shardul Thakur again welcome சொல்லிட்டு என்னோட உரையை முடிச்சுக்கிறேன். நீங்கள் நினைக்கிறீங்க இதை பற்றி உங்கள் கருத்து எது வந்தால் சொல்லுங்கள். ஹையஸ்ட் பிட் ஸ்டார்க், மிச்சல் ஸ்டார்க் திடீர்னு வரமாட்டேன்னு சொல்ல போகிறார் பாரு. சும்மா ஜஸ்ட் ஃபார் ஜோக். பார்ப்போம். ஏன்னா 24 கோடியெல்லாம் விட மாட்டார். 24 கோடி 75 லட்சம் கேகேஆர் எடுத்து வச்சுருக்காங்க. இப்படி தான் ஷார்துல் தாக்கூர் எடுத்தாங்க, 10 கோடிக்கு மேலே வேணான்னு அனுப்பிச்சிட்டாங்க. பாப்போம் என்ன, நாங்கள் ரசல் இருக்கிற வரைக்கும் மிச்சல் ஸ்டார்க் சான்ஸ் கிடைக்குமா தெரியல. அதில் கேகேஆரை பற்றி பேசும்போது நான் பொறுமையாக பேசுகிறேன். பொறுமையாக தரப்புக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.